Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சொந்த வீடும் சமையல் மாமியும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கோபம் வருமா, இவங்க ஏன் இவ்வளோ சாஃப்டாக பேசுகிறாங்க அப்படிலாம் நம்மளே யோசிச்சிருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த கதையிலையும் இந்த சமையல் மாமி அவ்வளோ மென்மையாக பேசுகிறாங்க. கேட்போமா? சொந்த வீடும் சமையல் மாமியும். உள்ளே நுழைந்ததும் முதல் வேலையாக சமையல் மாமிக்கு ஃபோன் போட்டேன். அடைத்து கிடந்த வீட்டை திறந்ததும் கப்பென்று முகத்தில் அறைந்தது புழுக்க வாடை. காற்றாட திறந்து கிடந்தால் அழுக்கு வீடு கூட நாற்றமடிக்காது. வீட்டிற்குள் சூரிய ஒளிப்பட்டால் ஆரோக்கியம். ரிங் போனது, யாரும் எடுக்கவில்லை. மாமி சமையலில் பிஸி. ஹால் ஜன்னலை திறந்தேன். உதித்த சூரியனின் ஒளிக்கீற்றுக்கள் சரேலென்று உள்ளே பாய்ந்தன. என் வீட்டிற்கு அழகே அதுதான். காம்பவுண்டு சுவரில் நடந்து கொண்டிருந்த பூனை ஆள் வந்தாச்சா என்பது போல் திரும்பி பார்த்து பம்மியது. அந்த வீட்டுக்குள் வந்துவிட்டால் மனதில் ஒரு நிம்மதி. கோயிலுக்குள் நுழைந்ததும் போல உணர்வேன். அந்த நம்பிக்கையே எனக்கு பலம். நான் அங்கு குடிவந்தபோது எதிர் வீடு மட்டும்தான். நல்ல வேளை எங்கோ தள்ளி ஒரு வீடு என்றில்லாமல் ஐம்பது அடிக்கு இருந்த கிணற்று தண்ணீர் இன்று நானூறு அடிக்கு போய்விட்டது. நெருக்க நெருக்கமாய் வீடுகள் மண்டிவிட்டன. மாலையானால் எதிர் வீட்டு நண்பர் வாசல் லைட்டை போட்டு வைத்துக் கொள்கிறார். இரவு பத்து பத்தரைக்கு அணைக்கிறார். வெறும் நண்பர் அல்ல அவர், உடன்பிறவா சகோதரர். வீடு இன்று வரை பாதுகாப்பாய்தான் இருந்து கொண்டிருக்கிறது. பெயர்த்தி எடுத்து கொண்டா போய் விடுவார்கள். எங்கெங்கோ திருட்டு கொள்ளை என்று கேள்விப்படுகிறோம். ஆனால் எதுவும் எங்கள் வீட்டை பாதித்ததில்லை. இதுவும் ஒரு காரணமாய் இருக்கலாம். அந்த தெருவிலேயே மாடி கட்டாத வீடு எங்கள் வீடுதான். பார்க்க சாதாரணமாய்தான் இருக்கும். எப்படி ஒரு அரசு ஊழியரை சாதாரண வேட்டியும் சட்டையுமாய் உருவகித்து உடனே அடையாளம் கண்டு கொள்ள முடியுமோ அதுபோலதான் அவன் கட்டிய வீடும். பங்களாவா தூக்கி நிறுத்த முடியும்? ஒன்றுமில்லாத இந்த ஏழை வீட்டில் கன்னம் வைத்து திருட வந்து அநியாயமாய் ஏமாந்து போயிருப்பானே பாவம் என்று திருடனுக்காக பரிதாபப்பட்டு உட்கார்ந்து அழுதாராம் திருலோக சீதாராம். கேள்விப்பட்டிருப்பீர்களே. அவர் ஒரு பாரதி விஸ்வாசி. அவரும் வாரிசாய் தன்னை நினைத்து கொண்டு உயிரோடு இருக்கும் வரை வருடந்தோறும் பாரதிக்கு திதி நிறைவேற்றிய பெருந்தகை அவர். ஒன்று சொல்லலாம், திருடன் புத்தக பிரியனாய் இருந்தால் நிறைய புத்தகங்களை வேண்டுமானால் அள்ளி கொண்டு போகலாம், திருடி கொண்டு போய் வைத்து படிக்கலாம். படிப்பவன் திருடமாட்டான் என்று சொல்ல முடியுமா என்ன? அல்லது திருடுபவன் படிக்க மாட்டான் எனலாமா? தனிமையும் அமைதியும் நிரம்பி வழிய அந்த வீட்டில் உட்கார்ந்து தலையணை தடிமனுக்கு எவ்வளவு புத்தகங்களை படித்து முடித்திருக்கிறேன். நாங்கள் இந்த பகுதிக்கு குடி வந்து பத்து வருஷத்துக்கும் மேலாச்சு மாமா, உங்களை தெரிஞ்சுக்கவே இல்லையே என்று சொல்லிக்கொண்டேதான் அறிமுகமானால் சமையல் மாமி. பெயர் இந்திரா. ஏது மாமா இவ்வளவு புத்தகம் வச்சிருக்கேள், நான் எடுத்துட்டு போகட்டுமா? படிச்சுண்டு அடுத்தாப்புல நீங்க ஊருக்கு வரச்ச திருப்பித்தாரேன், சரியா?
எங்காத்து மாமா புஸ்தக பிரியராக்கும் என்று சொல்லி சமையல் மாமி முதலில் ஆசையாய் வாங்கி கொண்டு போன அந்த புத்தகங்களின் பெயர் ஜெயகாந்தனின் அக்னி பிரவேசம் மற்றும் கோகிலா என்ன செய்து விட்டாள். அந்த காலத்துல அக்ரஹாரம் பூராவும் வீட்டுக்கு வீடு போட்டி போட்டு இவரோட கதைகளை படிப்பா தெரியுமா? ஜேயோட ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் படிச்சிருக்கேலா? அற்புதமான நாவலாக்கும். அந்த கதாபாத்திரத்தை என்னமா வடிச்சிருப்பார். ஓர் உலகம் தானே, ஒரு உலகம்னு எப்படி கேட்க? அதுக்கு தன்னோட முன்னுரையில அப்படி ஒரு அழகான விளக்கம் தந்திருப்பார். என்ன ஒரு தன்னம்பிக்கை தன் எழுத்து மேல. எங்காத்து மாமா கதைகள் எல்லாம் எழுதுவார் தெரியுமோ? விகடன், கல்கி, கலைமகள்னு அந்த காலத்துல ஏகமா வந்திருக்கு. பரிசெல்லாம் கூட வாங்கியிருக்கார். அன்னம்ங்கிற பேர்ல நீங்க பார்த்திருப்பேல். ரிட்டையர்ட் ஆனப்புறம் இன்னும் நிறைய எழுதுவார்னு பார்த்தா உடம்புக்கு வந்துடுத்து. முன்ன மாதிரி எழுத முடியல. இங்க வீட்டுக்கு வந்தாலே மாமியின் நினைப்பும் அலைமோதும். எவ்வளவு நினைவுகளை பொதித்து வைத்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் ஃபோன் செய்தேன். எதிர்முனையில் அந்த கனிவான குரல். மாமா வந்துட்டேலா? சந்தோஷம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு பொறுத்துக்கோங்க. பதினொன்னுக்குள்ள கொண்டு வந்துடுறேன். நாளையிலிருந்து ஒன்பதுக்கெல்லாம் டான்னு வந்துடும். மாமியிடம் எனக்கு பிடித்ததே இந்த பேச்சு தான். அந்த பணிவான பதில் நம் வாயை அடக்கிவிடும். நாலு நாட்களோ அல்லது ஒரு வாரமோ அங்கிருந்தால் மாமிதான் சமையல். சாதம் மட்டும் நாம் வைத்து கொள்ள வேண்டும். மற்றபடி மூன்று காய்கள், ரசம், சாம்பார், மோர் என்று வந்துவிடும். எழுபது ரூபாய் வாங்கினால் மாமி கொண்டு வரும் கூட்டு, கறி, சாம்பார், ரசம் இவை இரண்டு வேளைக்கு வரும். வயிற்றுக்கு எந்த குந்தகமும் பண்ணாது. அதற்கு உத்தரவாதம். குக்கரில் சாதம் கொஞ்சம் அதிகமாய் வைத்து கொண்டு விட்டோமானால் ராத்திரி சாப்பாடும் கழிந்து போகும். கோவிலுக்கு அன்னதானம், முதியோர் இல்லம், பால்வாடி குழந்தைகள் என்று அவ்வப்போது சில விஷயங்கள் செய்யும் வழக்கம் எனக்கு உண்டு. அது அம்மாவிடமிருந்தான் நான் கற்றுக்கொண்டது. வேலைக்கு போனதிலிருந்தே அப்பா திவசம், அம்மா திவசம் என்று முதியோர் இல்லத்திற்கு சென்று கொடுத்து விடுவேன். இருபத்தைந்து முப்பது பேர் இருக்கிறார்கள் என்றால் மதியம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு புக் பண்ணி பணம் கட்டி விடுவேன். உன் மனம் பூராவும் நல்லவைகளை போட்டு நிரப்பிவிடு என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னது போல் முயன்று கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒன்று, மாமியின் சாப்பாடு அத்தனை ருசி என்று சொல்லிவிட முடியாது. ஒன்று புளிப்பு அதிகமாயிருக்கும், அல்லது உப்பு. சமயங்களில் ரெண்டும் காரமும் விண்ணென்று தெறிக்கும் தான். எனக்கும் வயசாயிடுத்து மாமி, உப்பு புளி காரம் வள்ளிசா குறைச்சிடுங்கோ சொல்லிவிடுவதுதான். எதுவும் மாறியதில்லை. ஆகட்டும் மாமா, நாளையிலிருந்து குறைச்சே போடுறேன். எப்பொழுது என்ன சொன்னாலும் எதை கேட்டாலும் அந்த பதிலுள்ள அடக்கம் என்னை பிரமிக்க வைக்கும். இத்தனைக்கும் மாமிக்கும் எனக்கும் அதிக வயசொன்றும் வித்தியாசம் இருக்க வாய்ப்பில்லை. அந்த பேச்சே என்னை கட்டி போட்டிருந்தது. வாழைக்காயே எனக்கு ஆகாது மாமி, ஞாபகம் வச்சுக்கோங்கோ. மதியம் சாப்பிட்டேனா ராத்திரி இடுப்பு பிடிச்சுக்கிடும். என் உடம்பு வாகு அப்படி, அம்புட்டு வாயு. அதனால அதை மட்டும் மறந்தும் எனக்கு வச்சிடாதீங்கோ. ஓ அப்படியா, இது தெரியாம போச்சு எனக்கு.
மன்னிச்சுக்கோங்க மாமா, இன்னைக்கு அமாவாசையாச்சே, வாழைக்காய் வைக்கணுமேன்னு ஒரே நெனப்பா பண்ணி கொண்டு வந்துட்டேன். பொறுத்துக்கோங்கோ, இனிமே கண்ணுலையும் காட்ட மாட்டேன். மனிதன் இதமான வார்த்தைகளுக்காகத்தானே ஏங்கி நிற்கிறான். மாமா சித்த வந்து கதவை திறக்கிறேலா? வாசலில் குரல். ஓடிப்போய் பூட்டிய கதவை திறக்கிறேன். மாமியிடம் ஒரு சரியான சாப்பாட்டு கேரியர் கூட கிடையாது. தலையாட்டி கொண்டே இருக்கும். அடுக்குகளை அணைத்து பிடித்து மேலே துளைக்குள் இடை செருகும் கனமான ஸ்பூன் தொலைந்து போச்சு என்று நீண்ட ஆணியை சொருகியிருந்தாள். அடுக்குகளும் நசுங்கியிருந்தன. முடிந்தால் ஊர் செல்வதற்குள் ஒரு நான்கடித்து கேரியரை வாங்கி இந்த முறையாவது மாமிக்கு பரிசளிக்க வேண்டும். புதினா துவையல் வச்சிருக்கேன். அடிஷ்னலா ரெண்டு வேளைக்கு தாராளமாக வரும். நாளைக்கு வேற சட்னி செய்து கொண்டு வரேன். போயிட்டு வரட்டுமா? சொல்லிவிட்டு கிளம்பிய மாமி, பார்த்தேலா மறந்துட்டேன், இந்தாங்கோ உங்க புஸ்தகம், ரெண்டு பேருமே படிச்சிட்டோம். தி ஜானகிராமன் வச்சிருக்கேலா? மாமா கேட்க சொன்னான். அவரோட கதைகள் எல்லாம் என்னைக்கும் ஜீவிதம்னு சொல்லி ஞாபகமா வாங்கிட்டு வான்னா. கொட்டி தீர்த்த மலை போல பொழிந்து குளிர வைத்து விட்டு மாமி போய் கொண்டிருந்தாள். மனசு படு சுத்தம் போலும். நல்லதையே பேசுவது என்று பிரக்ஞை செய்திருப்பாளோ என்னவோ. இல்லை என்றால் இத்தனை இனிமையாய் வார்த்தைகள் வருமா? முதல் வேளையாக அவர்கள் கேட்ட தி ஜானகிராமனின் புத்தகங்களை எடுத்து வைப்பதற்காக அறையினுள் பிரவேசித்தேன். ஒருவேளை அவர்களின் இந்த ஆழ்ந்த இலக்கிய ரசனைதான் புடம் போட்டது போல இத்தனை மென்மையாய் அவர்களை மாற்றியிருக்கிறதோ? எனக்கு ஏனோ சட்டென்று மனதில் இப்படி தோன்றியது. கலை அழகும் ஆழமும் மிக்க இலக்கியம் மனித மனங்களை மென்மைப்படுத்தி மேன்மைப்படுத்தும் தானே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சும்மாவா சொல்கிறாங்க நல்ல அழகான புத்தகங்களை படிங்க, அறிவான புத்தகங்களை படிங்கன்னு? ஒரு நல்ல புத்தகம் ஒரு மனுஷனை நல்லாவே மேம்படுத்தும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து தெரிய வருது. அதாவது இந்த மாமியோட இனிமையான பேச்சுக்கு இவர் அடிமை. சமையல் சுமாராக இருந்தாலும் இவங்களோட பேச்சு அவ்வளோ இனிமையாக இருக்குன்னு இவர் சொல்ல வராரு. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.